இன்று நேற்றைய தினம் நடைபெற்ற பாராளுமன்ற தொடரிலே குடியரசுத் தலைவருடைய பேச்சின் அடிப்படையில் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பேசுவதற்கான, அவருடைய கருத்துக்களை சொல்லுவதற்கான ஒரு உரிமை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் எந்த தலைப்பை வேண்டுமானாலும் பேசலாம் என்ற ஒரு வரையறையற்ற ஒரு வழக்கம் தொடர்ந்து குடியரசுத் தலைவருடைய விவாத பேச்சின் விவாதத்திலே மட்டும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மற்ற எந்த பாராளுமன்ற நடவடிக்கைகளாக இருந்தாலும் எந்த தலைப்பிலே பேசப்படுகிறதோ அதை விட்டு வேறு தலைப்பை பற்றி பேசக்கூடாது. உதாரணத்திற்கு ஒரு விஞ்ஞானத்தை பற்றி பேசுகிறோம் என்று சொன்னால் அந்த நேரத்திலே சட்ட ஒழுங்கு பிரச்சனையை பற்றி பேசக்கூடாது. சட்ட ஒழுங்கு பிரச்சனைக்காக ஒரு சட்டம் கொண்டு வரப்படுகிற பொழுது அதை பற்றி பேசுகிற பொழுது நீங்கள் விமானத்தை பற்றியோ மற்றதை பற்றியோ பேச இயலாது. ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய குடியரசுத் தலைவருடைய விவாதத்திலே எந்த கருத்துக்களை வேண்டுமானாலும் சொல்லுகிற ஒரு வாய்ப்பு பாராளுமன்ற மரபிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையிலே முதன்முறையாக எதிர்க்கட்சியின் அங்கீகரிக்கப்பட்ட தலைவராக ராகுல் காந்தி அவர்கள் மிக சிறப்பாக ஒரு மணி நேரம் நாற்பது நிமிடங்கள் பல குறுக்கீடுகள் இருந்தாலும் அதையும் மீறி சில இடங்களிலே அனுமதிக்கப்பட்டு பேசியிருக்கிறார்கள். அந்த பேச்சினுடைய எதிரொலி என்பது ஆளுங்கட்சியிலே குறிப்பாக பிரதம அமைச்சர் அவர்களும் இராணுவ அமைச்சரும் உள்துறை அமைச்சரும் மற்றும் துறை சார்ந்த அமைச்சர்களும் எழுந்து அதிலே குறுக்கீடு செய்கின்ற அளவிற்கு ஒரு வேகமான ஒரு பேச்சாக அமைந்திருந்தது. இதை சொ பார்ப்போமேயானால், உன்னிப்பாக பார்ப்போமேயானால், கடந்த பத்து ஆண்டுகளிலே நரேந்திர மோடி அவர்களுடைய ஆட்சியிலே நடைபெற்ற பல தவறுகளை தலைப்புச் செய்தி போல ராகுல் காந்தி அவர்கள் பேசினார்கள். அதனால் இதுவரையிலே அந்த வாய்ப்பு கொடுக்கப்படவில்லை பாராளுமன்றத்திலே. இவர்கள் பேச ஆரம்பித்தால் உடனே மைக்கை அணைத்து விடுவார்கள், அல்லது தகராறு செய்வார்கள், அல்லது கேமரா அந்த பக்கம் திரும்பாது. காரணம், அத்துணையும் கட்டுப்பாட்டு சபாநாயகருடைய கட்டுப்பாட்டுக்கு உட்பட்ட அரசனுடைய தொலைக்காட்சி மட்டும்தான், அதாவது பாராளுமன்றத்தினுடைய தொலைக்காட்சி லோக்சபா டெலிவிஷன் மட்டும்தான் அதை எடுக்க முடியும். தனியாருடைய தொலைக்காட்சியில் எடுக்க இயலாது. இந்த முறை அந்த மரபினை மாற்றி இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழலுக்கு ஏற்றாற் போல மக்கள் மத்தியிலே செய்திகள் சொல்லுவதற்கு அனுமதிக்கப்பட்டிருந்தது. அதுவும் மிகப்பெரிய மக்களுடைய வெற்றியாகும். கடந்த தேர்தலிலே மிகப்பெரிய வெற்றி என்பது மக்களுடைய குரல் மேலோங்கி நின்று ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய தவறுகளுக்கு சரியான முறையிலே அவர்களுக்கு வழிகாட்டுவதற்காக ஒரு பக்கத்திலே அவர்களுக்கு போதுமான அளவிற்கு ஆட்சி அமைப்பதற்கும் அது கூட்டணி ஆட்சியோடு சேர்ந்து நட நடத்துவதற்கும் மற்றொரு பக்கத்திலே வலிமையான ஒரு எதிர்க்கட்சியையும் தேர்ந்தெடுத்து மக்கள் அனுப்பியிருக்கிறார்கள். உலகத்திலேயே இவ்வளவு சிறந்த ஒரு பாராளுமன்ற மரபு என்பது எங்குமே இருக்க இயலாது. அதில் ராகுல் காந்தி அவர்கள் பேசுகின்ற பொழுது எடுத்துச் சொன்னது தன்னுடைய சொந்த அனுபவம், எவ்வாறு அவரை சிறைப்படுத்தப்பட்டார்கள், அவர்கள் எவ்வாறு அவர் கொடுமைப்படுத்தப்பட்டார், பல வழக்குகளை எவ்வாறு சந்தித்தார், கடைசியில் இரண்டு ஆண்டு சிறை சொல்லி பாராளுமன்ற உறுப்பினருடைய அந்த தகுதியை இழக்க வைத்து அவர் குடியிருந்த வீடையும் காலி செய்ய வைத்து கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஐந்து மணி நேரம் தொடர்ந்து புலன் விசாரணைகள் எல்லாம் நடத்தி நேரடி விசாரணைகள் எல்லாம் நடத்தியது. இதே போல் பல எதிர்க்கட்சித் தலைவர்களையும் ஆளுங்கட்சியில் இருந்த தலைவர்களையும் மாநில கட்சியில் இருந்த ஆளுங்கட்சி பிஜேபி அல்ல, மாநில எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியிலே இருக்கக்கூடிய மாநிலத்துடைய முதல்வர்கள் அத்தனை பேரும் எவ்வாறு துன்பப்படுத்தப்பட்டார்கள் என்பதை பற்றியெல்லாம் மிக விரிவாக சொன்னார்கள். அது குறிப்பாக மணிப்பூர் என்பது நம்முடைய இந்தியாவுடைய மிக குறிப்பான சைனாவிற்கும் தாய்லாந்திற்கும் அருகில் இருக்கக்கூடிய கிழக்காசிய நாடுகளுக்கும் செல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு மாநிலம். அங்கு நடந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனையை பற்றி சரியான முறையில் செய்யவில்லை என்று நிலைப்பாடு இந்தியாவிலே மட்டுமில்லாமல் பல பாராளுமன்றங்களிலே உலக அளவிலே பேசப்பட்டிருக்கிறது. அதை பற்றியும் எடுத்துச் சொன்னார். மக்களுடைய துன்பங்களை எடுத்துச் சொன்னார். வேலையில்லா திண்டாட்டத்தை பற்றி எடுத்துச் சொன்னார். எத்தனை கோடி மக்கள் துன்பப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதை பற்றியெல்லாம் எடுத்துச் சொன்னார். விவசாயிகளுடைய போராட்டத்தை பற்றி எடுத்துச் சொன்னார். அவருடைய பிரச்சனைகளை எல்லாம் நீங்கள் தீர்வு காண வேண்டும் என்று சொன்னார்கள். இவ்வாறு எல்லா வகையான பேச்சுக்களையும் பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு நம்முடைய பாராளுமன்றத்திலே கிடைத்தது என்பது நம்முடைய மரபுகளை நாம் காத்திருக்கிறோம் என்ற பெருமைதான் இருக்கிறது. அதே போல் இன்றைக்கு அத்துணைக்கும் பதில் சொல்லக்கூடிய வாய்ப்பு இன்று மாலையிலே நான்கு மணிக்கு பிரதம அமைச்சர் அவர்கள் இடம் அதற்கான நேரத்தை ஒதுக்கி இருக்கிறார்கள். அதில் அவர்களும் மரபு சார்ந்து அதை பற்றி பேசுவார்கள் என்று நம்புகிறோம். பார்லே என்ற வார்த்தை என்னுடைய பொருள் என்னவென்று சொன்னால் பேசுவது. பேசுவதற்காகத்தான் பாராளுமன்றம் அமைக்கப்பட்டிருக்கிறதே தவிர மக்களுடைய குறைகளை எடுத்துச் சொல்வதும் அரசு எந்த வகையில் சரி செய்து கொண்டிருக்கிறது என்பதை பற்றியும் சொல்லுவதற்குத்தான் பாராளுமன்றத்திற்கு இத்தனை லட்சம் கோடி மக்கள் இங்கே வாக்குகளை அளித்து பிரதிநிதிகளை அனுப்புகிறார்கள். அங்கே பேசாமல் அவர்கள் வெளிநடப்பு செய்வது அல்லது கூச்சலிடுவது, எதிர்க்கட்சியிலே இருக்கக்கூடியவர்களை விட மிக அதிகமாக ஆளுங்கட்சியிலே இருக்கக்கூடியவர்கள் கோஷம் போட்டு எதிர்க்கட்சியை பேச விடாமல் தடுப்பது, இவற்றையெல்லாம் இந்த வரும் ஐந்து ஆண்டுகளிலே நாம் பார்க்க இயலாது என்று நான் நம்புகிறேன். இன்றைக்கு துவக்கம் முழுமையான ஒரு மக்களாட்சி இந்திய மக்களாலே தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு எதிர்ப்பான இடுப்பார், அதாவது வள்ளுவர் கூறியது போல இடிப்பார் இல்லாத மன்னன் என்று சொல்லுகின்ற ஒரு நிலையிலே ஒரு எடுத்து சொல்லக்கூடிய, தடுக்கக்கூடிய, தவறுகளை எடுத்து சொல்லக்கூடிய ஒரு மந்திரியோ ஒரு அமைச்சர்களோ இல்லை எதிர்க்கட்சிகளோ இல்லாத ஒரு மன்னர் அல்லது குடியாட்சியிலே மிகப்பெரிய தோல்வியை இந்த நாடு காணும். அதைத்தான் பத்து ஆண்டுகளிலே சில இடங்களில் நாம் கண்டிருக்கிறோம். அவற்றையெல்லாம் சரி செய்யக்கூடிய வாய்ப்பு இன்றைக்கு மக்கள் ஆளுங்கட்சிக்கும் கொடுத்திருக்கிறார்கள், எதிர்க்கட்சிக்கும் கொடுத்திருக்கிறார்கள். மக்களும் தொலைக்காட்சியும் அதை போல ஊடகங்களும் மிகப்பெரிய அளவிலே இதை எடுத்துச் சொல்லியிருக்கிறார்கள். இது வளர்ச்சியான ஒரு காலத்தை நோக்கி இந்தியா செல்கிறது என்றுதான் நாம் நம்புகிறோம்.